நீ கேளு, அதுக்கு நான் பதில் சொல்றேன். சரியா?
அங்க நேரம் இல்லைன்னு நாங்க இது பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
சாதகி
சாமி.
என்ன? நீர்வளம், நிலவளம், குடிவளம், கொடைவளம், படைபலம் மிகுந்த தேனோடு வச்சு மாநகரம். இது என்ன ஊரு?
சாமி வெற்றிலைக்காரன் வளவுங்க.
வாழை குலை சரிந்து வங்கமுகம் நீரோடி மலரை செல்வங்கள் துள்ளி விளையாடுகின்ற வெத்தலைக்காரன் வளம் என்றா நமக்கு ஒரு தாய் திருநாடு.
ஆமாங்க. உண்மை.
இங்க நம் குடியிருக்கும் ஆண்களாய் பிறந்திட்ட, பெண்களாய் பிறந்திட்ட மற்றும் நமதருமை சகோதர சகோதரிகள், நாடக கலா ரசிகர்கள், பள்ளிக்கு செல்லுகின்ற மாணவ செல்வங்கள் அனைவர்களும் அழகாய் அமைதி காத்திருக்காங்க.
எல்லாம் நம்ம அப்பன்மார்கள், எல்லாம் நம்ம பெத்த தாய்மார்கள். ஆமாங்க. சரிங்க. ஆமா சாமி, ஒரே ஒரு காரணம், பெரியாண்டி ஜம்மன் வீடு கட்டி கும்பாபிஷேகம்.
காரணம் என்ன? பெரியாண்டிச்சம்மனுக்காக கும்பாபிஷேகம்.
கும்பாபிஷேகம் சாமி. பெரியாண்டி ஜம்மன் வீடு கும்பாபிஷேகம், வீடு கும்பாபிஷேகம்.
பெரியாண்டிச்சம்மன் கும்பாபிஷேக விழா திருவிழாவை பெருவிழாவாய் முன்னிட்டு இன்னும் விழா கமிட்டியினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவர்களும் ஒன்று சேர்ந்து பல்லாயிரக்கணக்கில் செலவுகளை செய்து தானத்திலே சிறந்த அன்னதானத்தை கொடுத்து இந்த தீப ஒளியும் தெய்வீக திரு சபையும் நமக்கு நிலைநாட்டி கொடுத்திருக்கிறார்கள்.
விழா கமிட்டினர். ஆமா சாமி.
அது மட்டுமா? தூண்டா மணிவிளக்கு சுடருட்டு எறிந்தாலும் ஒரு தூண்டுகோல் வேண்டும். துணையா இருந்தவர் யார்?
யாருங்க?
ஆதி மறந்தா எந்த நிலை வந்தாலும்
வேதி வந்து பூந்துரும், வந்த நிலை மறவாதே.
நம்மள முதல் முதல் நமது களரிப்பட்டி முனியப்பன் கோயில் திடலில் கர்ணன் சண்டை எனும் நாடகத்தை அறிமுகம் செய்து வைத்து நமக்கு ஆதரவு தந்தாரே யாரு?
சரிங்க. யாருங்க?
மதிப்புக்கு மரியாதைக்குரிய போருக்கு பீமன், பொறுமைக்கு தருமன், வில்லுக்கு விஜயன், சொல்லுக்கு ஹரிச்சந்திரன், கர்ண மகாராஜனை போல் யாரு?
சரிங்க சரிங்க. யாருங்க?
இருப்பாளி பஞ்சாயத்து தலைவராய் விளங்கக்கூடிய உயர் திரு
என்ன கம்முனு என்னத்தான் அக்க போர் பண்றது பொழுதுனிக்கும்.
அட விடுங்க, அவரும் நல்ல மனுஷன் தான்.
ஆமா
அவரு சாமி மனுஷன், அவரெல்லாம் தவறு.
நமது ஈட்டி கிருஷ்ணன் ஐயா அவருடைய துணை கொண்டு இந்த நாடகத்தை நமக்கு பெற்று தந்திருக்கிறார். யாரு? நமது ஈட்டி கிருஷ்ணன் ஐயா அவர்கள் இந்த நாடகத்தை பெற்று தந்திருக்கிறார்.
சரி
அது மட்டுமா?
சரிங்க.
வருகிற தை திருநாள் 4ஆம் தேதி. எப்படி?
உண்மைங்க.
எத்தனாம் தேதி?
4ஆம் தேதி.
ஆமா, 1ஆம் தேதி பெரும்பொங்கல், 2ஆம் நாள் மாட்டுப் பொங்கல், 3ஆம் நாள் கரிநாள், 4ஆம் தேதி இரவு நமது களரிப்பட்டி மாரியம்மன் கோயில் திடலில் நம்ம நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்.
உண்மை. சரி.
3 மாசத்துக்கு முன்னே நம்மளுக்கு நாடகம் கொடுத்துட்டாரு.
சரிங்க.
யாரு? நம்ம ஈட்டி கிருஷ்ணன் ஐயா அவர்கள். அவர்கள் இந்த நாடகத்திற்காக துணையா நின்று இங்கே வருகை தந்திருக்கிறார்.
சரி.
நைட்டு வந்த மனுஷன் இன்னும் ஒண்ணு கூட போகாத உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறாரு. நம்மளுக்கு இந்த பகுதியிலே ஆதரவு தந்து கொண்டு நமக்கு வாழ்வளித்துக் கொண்டிருக்கிறார் நமது ஐயா கிருஷ்ணன் ஈட்டி தலைவர் அவர்கள். அது மட்டுமா? இன்னும் நமக்காக மழை என்று பாராமல், குளிர் என்று பாராமல், பனி என்று பாராமல் நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்களே.
சரி. ஆமாங்க.
நம்மை வாழ வைக்கும் தெய்வங்கள் 4 வர்ணத்தார்கள்.
உண்மை.
சத்ரியா, பிரம்மா, வைசியா, சூஸ்திரா என்று சொல்லக்கூடிய 4 வர்ணத்தார்கள்
தெருக்கூத்தை பொறுத்தவரையில இவங்க தான் நமக்கு தெய்வம்.
தெய்வங்கள்.
சம்பளம் நாடகம் விடுறது அப்புறம்.
ஆமா, இந்த தெய்வங்கள் இல்லை என்றால் நமக்கு ஒரு வாழ்வு கிடையாது.
ஆமா சாமி. உண்மை உண்மைங்க.
எப்படி? எத்தனையோ கலைகள் இருந்தாலும் தெருக்கூத்து நாடகத்தை மட்டும் இப்படி மலையாட்டம் பனி ஊத்துது.
சரி சாமி.
நாம படுதா கட்டிட்டாருன்னா அந்தாண்ட வேஷம் போறதுக்கு படுதா இருக்குது.
உண்மை.
இந்த மகாராஜருக்குள்ள எந்த படுதா இருக்குது?
இல்லைங்க.
இருக்குதா?
இல்ல.
இந்த தெருக்கூத்து கலையை மட்டும் விடியும் மழையே பேஞ்சாலும் சரி இதற்கு உயிர் தந்து அதாவது உயிரோட்டம் கொடுத்து வாழ்வளித்துக் கொண்டிருக்கிறாங்க.
வெடி வெடி இந்த பணியில உட்காந்து. ஆமாங்க. ஆ சரி.
இந்த வாழ்வளிக்கும் கலையை நம்பி நாம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆ சரி. ஆ
அப்பேற்பட்ட ஊர் பொதுமக்கள் இன்னும் நமக்காக நன்கொடைகளை வாரி வழங்கியிருக்கிறார்களே, அந்த நல்ல உள்ளங்களின் திருப்பெயரை உன் பொன்னான வாயினால் ஒரு முறை சொல் பார்க்கலாம்.
உண்மை. ஆமாங்க.
யார் யார் என்று.
யாரு உனக்கு அம்பளிப்பு கொடுத்தீங்க மாதிரி நான் சொல்லணும்.
ஆமா, பட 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 படன்னு சொல்றேன்.
உனக்கு அம்பளிப்பு கொடுத்தீங்க மாதிரி நான் சொல்லணும்.
ஆமா, ஒவ்வொன்னா
நானா புட்டைக்கு வாங்கி மாதிரி சொல்லுவேன். அதான் ரெண்டு பேரும் திருடத்துக்கு போனாங்களாம். சிக்கனும் நமக்கு வாங்கினாலும் திருடனும் ஓடி போயிட்டானா. வாரம் பாவாண்டாலே குத்து வெடிகாலம் 5 மணிக்கு வந்தாலும் செலவு சின்ன வாத்தியார் வந்துக்கிறாருன்னு நினப்பு வச்சுக்கிட்டு இன்னும் குத்திக்கிறாங்க.
இரு, ஒவ்வொரு கூத்துலையும் இருக்குப்பா, வா.
ஆ ஆ
ஒவ்வொரு கூத்துலையும் சொல்றேன், சின்ன வாத்தியாரு வாத்தியார்னு சொல்லாதுன்னு.
ஆ
நான் இன்னும் எவ்வளவு கதையை படிக்கணும், கத்துக்கணும்.
சரி சரிங்க.
அனைத்தையும் கற்றவன் நான் அல்ல. ஒரு வாத்தியார் என்பவன் ஒரு தெருக்கூத்து அதாவது புராண கதையை கற்றுணர்ந்து யாராவது இப்படி பாக்குற சனம் இந்த கதையில இது என்னப்பா அப்படின்னு கேட்டா உடனே சொல்லணும்.
ஆ ஆ ஓ சரிங்க.
அவன் தான் வாத்தியாரு. ஒரு கலையை கத்து கொடுத்து அந்த கலையினால அவங்க ஒரு 10 பேர் பொழைக்கணும், ஒரு செட்டை நிர்வகித்து வாழணும்.
ஆ ஆ சரிங்க. ஆ
இதுக்கு இந்த வாத்தியாருங்கிற பட்டம் எங்க அப்பா செட்டிக்கு கூட கிடையாது.
ஆ
நமது தாத்தா செங்கோட கவுண்டர் இருக்கிறார்ல, அவருக்கு மட்டும் தான் வாத்தியார்னு சேரும்.
உண்மை. சரிங்க சரிங்க.
இன்னையில இருந்து என்ன வாத்தியார்னு சொல்லாத. எத்தனை கூத்தல் நான் சொல்றது உனக்கு, செல்லுன்னு சொல்லு.
சரி, ஒன்றும் வேண்டாம். இப்போ செங்கோடை கவுண்டருக்கு அடுத்து செங்கோடை கவுண்டர் வாத்தியாருக்கு அடுத்தது இப்போ வெத்தலை பாக்கு வாங்குறது யாரு?
சின்ன வாத்தியார் பெரிய வாத்தியாருங்களாம் வேண்டாம். அப்பா செட்டி வாத்தியாரு நான் தான்.
அப்புறம் அதுக்கு அடுத்தது யார் வாங்குறது? அப்புறம் என்ன புண்டை புடி வச்சுக்குவ? ஆ
ஓம் ஸ்ரீமந்த நாராயண கோவிந்தா.
ஆ இங்க வந்து 2000 வாங்கிட்டு போனதாரு.
என்னப்பா இப்படி பண்றான்? நான் தான் தலைவர் வாங்கி கொடுத்தாரு.
அப்புறம் என்ன கம்பெனிக்குதா தலைவர் வாங்கி கொடுத்தாரு. வாங்குறது யாரு?
நான் தான்.
ஆ அடுத்தது அவருக்கு அடுத்தது கீதா வாத்தியார். ஆமா,
சரி சொல்லு, யார் யார் எனக்காக நன்கொடைகளை வாரி நமக்காக நன்கொடைகளை வாரி வழங்கி இருக்கும் நல்ல உள்ளங்கள் யார் யார்?
நமக்காக இல்ல உனக்காக. நீ சொல்லு. எனக்கு நண்பன், என் உயிர் நண்பன் அர்ஜுனன், அவருக்கு தான் 20 கொடுத்தாரு.
நம்பர் சின்ன என்ன சொல்ற?
ஆமா, அவரு 20 கொடுத்தாரு. அதுக்கு முன்ன நான் தர்பர் ஆடக்குள்ள ஒரு 250 ரூபாய் மேலே கொடுத்தாங்க.
ஆமா, டைம் is gold.
ஆனா புட்டையாச்சு சம்பளம் 25,000 வாங்கல, யாச்சும் புட்டையா பணம் என்ன சும்மா வருது சில்லறை புட்டையை கொடுத்தா வாங்கிட்டு போவேன். அப்படி நினைக்கிறாலும் ஒரு 4 மணிக்கு போட்டு வர வேண்டியதான். நானா வேண்டாம்.
அத்தனை
ஆ
நமது மதிப்புக்கு மரியாதைக்குரிய நமது அன்பு தலைவர் இருப்பாளி பஞ்சாயத்து தலைவர் நமது ஈட்டி கிருஷ்ணன் ஐயா அவர்களும் இந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய இந்த நாடகத்திற்காக குழு நின்ற இன்னும் நமது நெய்க்காரி வளர்ச்சி சேர்ந்த நமது ஊரு கவுண்டர் ஐயா அவர்களும் நமது சின்ன மாரியம்மன் கோயில் திடலில் என்ன அர்ஜுனன் தவசி நாடகத்தை விட்டு அழகு பார்த்தாரு எங்க கரும்பு கொத்துக்கார கவுண்டர் அவர்களும் இன்னும் நமது தந்தையுடைய அதாவது செட்டிவாதியாருடைய ரசிகர்
ஆ ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ சரிங்க. சரி. ஆ ஆமாங்க. ஆ சரி. ஆ ஆ ஐயா குரு நாடு.
இப்படிங்கிற பாட்டு, இந்த பாட்டு எங்க செட்டிவாதியார் ஒருத்தருக்கு மட்டும்தான் பொருந்துமா.
மகாபாரதத்தில் வச்சு அப்புறம் பாடிக்கலாம். ஆ ஓஹோ
நான் பண்ணாலாவது வேற எந்த கொம்பம் பண்ணாலும் ஒத்துக்க மாட்டாராம்.
சரி.
அந்த உட்காந்துட்டு இருக்கிறார், சிரிக்கிறார் அவரு தான் நமது ஜட்ஜையா அவருடைய தந்தை.
ஆ ஆ சரிங்க சரி. ஆ
ஆமா, அவர்கள் அந்த ஒரு பாட்டுக்கு மட்டும்தான் வருது.
ஆ
எந்த எந்த பாட்டு பாடினாலும் செட்டி இந்த பாட்டு பாட சொல்லணும் பாரு.
சரி.
அவர்களும் இன்னும் நமது
ஆ
நமது மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஐயாவாகிய கந்தசாமி அன்னார் அவர்களும் இன்னும் மோட்டாங்காட்டிலிருந்து வருகை தந்திருக்கும் உயர் திரு மதிப்புக்கு மரியாதைக்குரிய கந்தசாமி அன்னார் அவர்களும் இன்னும் நெய்க்காரி வளைவிலிருந்து வருகை தந்திருக்கும் நமது வன்னிய சொந்தங்கள் யார் யாரே பட பட படன்னு சொல்லி வாங்க.
ஆ சரி. ஆ சரி. ஆ ஆ எல்லாம் எனக்கு தெரியாது.
இப்பதானே அண்ணா ஆடி மாசம் 3 கூத்தாண்டுமே
ஆமாங்க, எனக்கு ஒன்று 4 பேர் தான் தெரியும் மொத்த பழக்கம்.
சொல்லு. அந்த 4 பேர் யாராவது சொல்லு பார்க்கலாம்.
நம்ம சாதகம் பாப்பாடி அண்ணன் கிருஷ்ணன் ஒன்று, அர்ஜுன் ஒன்று, பஞ்சயம்மன் ஒன்று, அப்புறம் நம்ம தலைவர் ஐயா ஒன்று.
ஆமா, 1 2 3 அவ்வளோதானா?
இதுதான் எனக்கு வேற ஒரு புண்டையும் தெரியாது எனக்கு.
ஏன் நமது மாதேசன் வந்துக்கிறாரு, எப்படி சக்திவேல் வந்துக்கிறாரு, அப்படி நம்ம யூடியூப்காரர் வந்துக்கிறாரு.
இவர் தான் தினம் எனக்கு. சரி, இதே தான் சொல்லிட்டு போய் 8 மணி ஆடலாங்கிற என்ன நினச்சிட்டு இருக்கிறேன்.
பரவாயில்ல, பக்கம் தான் ஆவணி இப்படியே பாடலாம்.
சரி இப்போ வாழ்த்து.
போய் தலைவர் ரோட்டில் படுத்துட்டு ஒரு சோறு போட மாட்டாரா?
சரி, நீ படுத்துக்கோ. நீ செப்பலிச்சு 2000 விற்கிது, 6000 போடாத தம்பா. செப்பல் வாங்கல. காலையில் 1000 ஆள் மேலே 1000, வேச்சக்காரருக்கு 1400 வரும்.
ஆ
உனக்கு எப்படி ஒரு 1800 வருமே?
என்ன சொல்ற?
காடு 500 போட்டால் கூட வராது.
இங்க வரதுக்கு 500?
ஆ என்ன சரி சொல்லு.
சரி, ஏன்னா பிரிவினைகள் வேண்டாம். நமது தாய்மார்களும் குழந்தை செல்வங்களும் சகோதர பாசங்களும் நம்மை வாழ வைக்கும் தெய்வங்கள் அனைவர்களுமே நன்கொடைகளை வாரி வழங்கியிருக்காங்க, இல்லை என்று சொல்லாமல்.
சரிங்க. ம் உண்மை. ஆமா சாமி.
அது மட்டுமல்ல, இந்த தெருக்கூத்து நாடக கலையை உலகம் முழுவதும் எடுத்து ஒளிபரப்பு செய்து வரக்கூடிய நமது agnipuyal YouTube channel நமது சேகரனார் வருகை தந்திருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ சரி சரிங்க.
அனைவர்களும் agnipuyal YouTube சேனலை கண்டு ரசித்து இன்னும் வானாசுரன் சண்டை, கர்ணன் சண்டை, தவசி நாடகம், சின்ன பெரிய நாடகம் முதல் கொண்டு அனைத்து நாடகத்தையும் agnipuyal YouTube channel மூலியமாக நீங்க பார்த்து மகிழலாம், கண்டு ரசிக்கலாம்.
ஆ ஆ ஆ ம் ஆ சரிங்க. ஆ சரி.
ஐயா உங்க பேரு உங்க பேரு சரி, அது அப்படியே சொல்லி போட்டு. நமது சத்யய்யா அவருடைய தந்தை நம்ம இருவருக்காக நன்கொடைகளை வாரி வாங்கியிருக்காங்க.
ஆ ஆ சரி.
அனைத்து நல்ல உள்ளங்களும் ஸ்ரீ பெரியாண்டிச்சம்மனுடைய எப்படி ஆண்டவனுடைய அருள் பெற்று இங்கே கூடி வந்திருக்கும் அத்தனை நல்ல உள்ளங்களும் என்ன நமது நாடகத்தை சுமார் 25 ஆண்டு காலமாய் கண்டு ரசித்து எங்க நம்ம நாடகம் ஆடினாலும், அதாவது நாடகம்னா தெரிஞ்சு போச்சுன்னா நைட்டே வந்துருவாரு, காலையில கடைசி வேஷம் பார்த்துட்டு தான் போவாரு.
ஆ ஆ ஆ சரி சரி. ஆ ஆ ஆ ஆ சரி. ஓ ஆ
நமது செட்டிமாங்குறிச்சிக்கு சேர்ந்த வாட்ச்மேன் பழனிசாமி ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறாங்க.
ஆ சரிங்க.
நமக்காக நன்கொடைகளை வாரி வழங்கியிருக்காங்க.
ஆ
அது மட்டுமல்ல, இன்னும் நமது அதாவது சூரப்பள்ளி கிராமத்திலிருந்து எத்தனையோ நல்ல உள்ளங்கள் வன்னி குலத்திலே பிறந்த புண்ணிய சிகாமணிகள் வருகை தந்திருக்காங்க.
ஆ சரி.
4 வர்ணத்தார் வருகை தந்திருக்காங்க.
ஆ ஆ
அத்தனை நல்ல உள்ளங்களும் ஸ்ரீ பெரியாண்டிச்சம்மனுடைய அருளால் எப்படி வாழ வேண்டும்.
ஆ.